வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், மலேரியா ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான மாநகராட்சி தூய்மை பணியாளர்களும் ஓட்டுநர்களும் தூய்மை பணியாளர்களின் தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு அண்ணல் அம்பேத்கர் சுகாதார துப்புரவு மற்றும் பொது பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தமிழ்நாடு செல்வன், கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் AC Arumugam, Kovai மாநகராட்சி அண்ணா சுகாதார பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே ரவி, தமிழ்நாடு தூய்மை காவலர் பொது தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் உக்கடம் ஜோதி, தமிழ்நாடு ஜனநாயக பொது தொழிலாளர்கள் சங்கம் AICCTU தலைவர் சந்தானம், திராவிடர் மக்கள் இயக்கத்தின் கவிஞர் ரகுபதி உள்ளிட்ட சுமார் 800 முதல் 1000 பேர் தினமும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தினக்கூலியாக ரூபாய் 770 வழங்க வேண்டும் என்று நான்காவது நாளாக மாபெரும் அறப்போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த அறப்போராட்டத்தை அறிந்த பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நேரில் வந்து தொழிலாளர்களிடம் பேசி ஆதரவை தெரிவித்தார். அப்போது குழுமியிருந்த தூய்மை பணியாளர்களும் ஓட்டுநர்களும் தொழிற்சங்க நிர்வாகிகளும் அண்ணாமலைக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து அவரது பேச்சை கேட்டு ஆரவாரம் செய்தனர். ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, உங்கள் கோரிக்கையை நிறைவேறுவதற்கு நானும் பாரதிய ஜனதா கட்சியும் உறுதுணையாக துணை நிற்போம் என்று கூறியவர் கோவை மாநகராட்சிக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் 2 நாள் கெடு விதித்தார். தமிழ்நாடு அரசும் கோவை மாவட்ட நிர்வாகமும் தூய்மை பணியாளர்களுக்கு தினக்கூலி ரூபாய் 770 வழங்காவிட்டால் போராட்ட களத்திற்கு நானே வந்து தலைமை ஏற்று வெற்றி கிட்டும் வரை போராடுவேன் என்று உறுதியளித்து சென்றது தூய்மை பணியாளர்கள் மத்தியில் எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் வரவழைத்துள்ளது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை கோவை மாவட்ட டாக்டர் அம்பேத்கர் மக்கள் தூய்மை பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர் AC Arumugam அண்ணாமலையின் கையை பிடித்து போராட்ட களத்திற்கு கூட்டி வரும்போது கூடியிருந்த தூய்மை பணியாளர்கள் விசில் அடித்தும் கைகளை தட்டியும் ஆரவாரம் செய்தனர். மேலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திரு அண்ணாமலைக்கு ஆதரவாக 6 தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்து வாக்கு சேகரித்த AC Arumugam அண்ணாமலையின் கையை பிடித்து அழைத்து வந்ததை பார்த்த தூய்மை பணியாளர்கள் மிகவும் உற்சாகம் அடைந்தனர் என்பது நிதர்சனமான உண்மையாகும். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
நின்னு பேசுற தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்முடைய நகரம் சுத்தமாக இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் நீங்க. அது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்கு தெரியும், கொரோனா காலகட்டத்துல எத்தனை பேர் உயிர் கொடுத்தீங்க அப்படிங்கறத நாங்க நன்றி கடனோடு இன்னைக்கு ஞாபகம். இந்த கோவை மாநகராட்சி அனைத்து தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு, இங்க நம்முடைய தினக்கூலி துப்புரவு பணியாளர் சகோதரிகள் சகோதரர் இருக்கிறீங்க, டெங்கு ஒழிப்பு டிபிசி பணியாளர் இருக்கிறீங்க, குடிநீர் விநியோக பணியாளர், எல்லா கூட்டமைப்புகளும் ஒன்றாக இணைந்து வந்திருக்கிறது. நீங்களும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவங்க, எல்லா நேரத்திலையும் வேலை பார்க்கிறவங்க, செம்மொழி மாநாட்டிலிருந்து வேலை பார்க்கிறவங்க இங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு வேற வழி இல்லாம நான்காவது நாளாக தொடர்ந்து கலெக்டர் ஆபீஸ் வெளியே வீதியில் உட்கார்ந்து போராட்டம். முதல்ல இங்க நாங்க வந்திருப்பது என்னோட நம்ம மாவட்டத்தினுடைய தலைவர் ரமேஷ் அண்ணன், ஏபி முரளி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்க இருப்பது காரணம் என்னன்னா, உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்காக வந்திருக்கோம். நாங்க வெறும் ஆதரவோட நிக்க போறது, நீங்க ஆதரவோட நிக்க போறது. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய பணியெல்லாம் நம்ம நிரந்தர ஆக்கிடுறோம் அப்படின்னு தான் வந்தாங்க. நிரந்தரமா உங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அதன் பிறகு எல்லா இடத்திலுமே தனியார் மயமாயிருச்சு. கடந்த 4 ஆண்டுகளா பாக்குறோம். அது நீங்களும் இங்க எழுதியிருக்கிறீங்க, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி 4ஆம் நிலை பணியாளர்கள் எல்லா இடத்துலையும் பிரைவேடைஸ் பண்ணனால இந்த கோரிக்கையை எல்லாம் மறந்துட்டாங்க. இது முதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, உங்களுக்கு வரவேண்டிய ஊதியம் முறையாக சரியாக கரெக்டா வரும். ஏன்னா அரசாணை 2017 அரசாணை 62, அதுல என்ன சொன்னாங்கன்னா ஒருத்தருக்கு 770 ரூபா கொடுக்கணும். அதிலும் சரியா வருதா? முதல்ல வரல. 3 கான்ட்ராக்ட் இருக்கிறாங்க. 486 ரூபா ஒருத்தர் கொடுக்கிறாரு, 557 ரூபா ஒருத்தர் கொடுக்கிறாரு, ஒரு ஒருத்தர் ஒன்னு கொடுக்குறாங்க. இந்த 3 கான்ட்ராக்டுமே இன்னைக்கு உங்க பேச்சுவார்த்தை நீங்க பண்ணனால ஒரே இடத்துக்கு வர்றாங்க. அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்க நிரந்தர பணியாளர்களாக மாற வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. நாங்களும் உங்களுக்காக மாநில அரசுக்கு போராடுவோம். ஆனா குறைந்தபட்சம் இன்னைக்கு நம்முடைய மாநகராட்சியினுடைய கமிஷனர் ஐயா, கலெக்டர் ஐயா குறைந்தபட்சம் எல்லாம் இணைஞ்சு 3 கான்ட்ராக்டரை கூப்பிட்டு உங்களுக்கு 770 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது குறைந்தபட்சமா நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால நாங்க இன்னும் 2 நாள் பாக்கிறோம். தலைவர் அதான் சொன்னாங்க, 2 நாள் பாக்கிறோம். 2 நாள்ல உங்க போராட்டம் முடிவுக்கு வரலினா பாரதிய ஜனதா கட்சியும் உங்க போராட்டத்தை கலந்துக்கணும். அதனால இன்னைக்கு 4வது நாள் முதல் கட்ட பேச்சுவார்த்தை. ஒரு கான்ட்ராக்டர் ஏத்துக்கிட்டாங்க, ஒருத்தர் ஏத்துக்கல, பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. எல்லாமே விசாரிச்சுட்டு தாங்க வந்தோம், அதிகாரிகிட்டையும் பேசணும். அதனால 2 நாள்ல இது முடிவுக்கு வரவில்லை என்றால் நாங்களும் உங்களோட வந்து உட்கார்றோம்.
இதை இன்னும் பெருசு பண்ணுவோம். நாங்களும் வர்றோம், சகோதர சகோதர உட்கார்றோம். அரசுக்கு இன்னும் அழுத்தம் கொடுத்து பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கி, ஏன்னா ஜனநாயகம் தான். முதல்ல கோரிக்கையை சொல்லணும். கோரிக்கையை ரோட்டுக்கு வரணும். ரோட்டுக்கு வந்த பிறகு கூட காவல்துறை தொந்தரவு கொடுக்காம அறவழியில் இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டெப்பா போயிட்டு இருக்கிறீங்க. இதற்கும் அவங்க செவி கொடுக்கலனா நாங்க உங்களோட வந்து உட்கார்றோம். நானே வரேன், நானே வந்து உங்களோட உட்கார்றேன். நான் உங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு போறேன்க்கா. இது நடக்கலைன்னா நானும் உங்களோட வந்து அமர்ந்துக்கிறேன். ஆனால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம். உங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிறோம். பணம் 770 அரசாணைப்படி வரணும். மாநில அளவுல உங்க சங்கம், கூட்டமைப்பு தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து போராடுறோம். எலெக்ஷன் வரப்போது மறுபடியும் தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, மறுபடியும் பெர்மனன்ட்டுப்பாங்க. அக்கா இல்ல அக்கா, அக்கா நான் அரசியல் கட்சியை குறை சொல்ல, இந்த முறை பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்கன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க. நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் முன்னாடி பண்றீங்களோ, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க. அந்த கோரிக்கையை நீங்க எடுத்தீங்கன்னா தலைவர் என்ன, தலைவர் என்ன, எல்லாம் தலைவர்.